அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் தை மாதம் ஒன்பதாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி இருபத்தி ரெண்டாம் நாள், வாரம் புதன்கிழமை. நட்சத்திரம் சுவாதி, யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் சூலம், தேய்பிறை திதி அஷ்டமி, கரணம் கௌலவம். இன்றைய சுப வேளைகள் காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை. மேஷராசி அன்பர்களே, இன்று உறவினர்களுக்காகவும் குடும்பத்திற்காகவும் தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டி வரும். அது அவர்கள் மேல் உள்ள பிரச்சனை இல்லை. அவர்கள் அடி தேவையான அடிப்படை தேவைகளை நீங்கள் அதிக பாசத்தினாலோ அல்லது தவறான புரிதல்களாகவோ பெரிய அளவில் கற்பனை செய்து செலவுகளை பெரிதாக செய்வீர்கள். அவர்கள் கேட்டதை மட்டும் வாங்கி கொடுத்தால் செலவுகள் குறையும். இதுவரை வாங்கி வந்த கடன்கள் எல்லாம் அடைபடும் என்பது மனதிற்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். தொழிலில் போட்டி மனப்பான்மை அதிகரிப்பதனால் நிறைய திட்டங்களை வகுப்பீங்க. அது ஒரு நீண்ட பயணத்தில் போய் முடியும். அதே மாதிரி குழந்தைகள் கேட்டதை விரும்பியதை ஒரு கடமையேன்னு வாங்கி கொடுப்பீங்க. அதில் உப்பு கலந்த உணவு போல் கொஞ்சம் பாசம் கலந்து கொடுத்தீங்கன்னா அவங்க அடையிற மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாதுங்க. இது வரைக்கும் மருந்து மாத்திரை ஆஸ்பத்திரின்னு அலைஞ்சிட்டு இருந்த குடும்பத்தினோட ஆரோக்கியம்லாம் ஒரு நல்லபடியாக வந்து சந்தோஷமாக இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் முயற்சிகள் திறமைகள்லாம் இது வரைக்கும் யாருக்கும் தெரியாமல் இருந்ததெல்லாம் இன்றைக்கி பொதுவெளியில் வந்து அதுக்கு ஒரு அங்கீகாரமும் கிடைக்கும். அங்கீகாரம் கிடைச்சப்போ அதில் நீங்கள் அடையிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அதுபோல் உறவினர்கள் வந்தாங்கன்னா டீ காஃபி கொடுத்தோமா, டிஃபன் கொடுத்தோமா, அனுப்பிச்சி வச்சோமான்னு இல்லாமல் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சிங்கன்னா அது பிரச்சனை இல்லாங்க போய் முடியும். உங்களுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்லி ஆடம்பரமாக செலவு செய்கிறதுக்கு கடன் வாங்காதீங்க. ஏன்னா கடன் பட்டார் நெஞ்சம் கலங்கினார் போல் இலங்கை வந்த மாதிரி கடன் வாங்கினீங்கன்னா அப்புறம் மன நிம்மதி இருக்காது. கடன் வாங்குறது மட்டும் இல்லை, கிடைத்த வருமான லாபங்களை முதலீடு செய்யும் போதும் ரொம்ப கவனம் தேவை. இந்த காலகட்டத்தில் முதலீடுகள்லாம் முதலீடுகளாகவே இல்லை. அது எப்படி தான் பணங்கள் சுருட்டப்படுதுங்கிறது படித்தவர்களிருந்து எல்லாருக்கும் மேதைகளுக்கு கூட ஒரு புரியாத புதிராக இருக்குது. அதனால் முதலீடு செய்யும்போது ஒரு நல்ல எக்ஸ்பர்ட்டோட ஒப்பீனியன் வாங்கி அதை செய்யுங்க. மிதுனராசி அன்பர்களே, குடும்பத்தினோட விருப்பங்களை பியூட்டிஃபுல்லாக செய்யாமல் கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக பாசத்தோடு செய்யுங்க, நேசத்தோடு செய்யுங்க. கொஞ்சம் அதில் கவனம் செலுத்தி செஞ்சீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். முயற்சிகளெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க, ஆனால் அந்த முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் சிரமப்பட வேண்டியிருக்கும். அதனால் கொஞ்சம் உழைப்பு தேவைப்படும். இது வரைக்கும் உறவினர்கள் கொடுத்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வருங்க. அதனால் உறவினர் வராங்கன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதேபோல் நீண்ட நாள் ஆசைக்கு இப்போ தாங்க உங்களுக்கு அதை நிறைவேற்றுறதுக்கான காலம் வருதுங்க. அதுவே ஒரு நல்லது தானேங்க. கடகராசி அன்பர்களே, ஆடம்பர செலவு செய்கிறீங்க, அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா சேமிப்பு ஆகுங்க. தொழில் சார்ந்த விஷயங்களில் ஏமாற்றங்கள் இருக்குங்க. அதனால் அதில் கொஞ்சம் கவனத்தோடு செஞ்சீங்கன்னா அதை தவிர்க்கலாம். குடும்பத்தினரும் நண்பர்களும் உள்ள ஆளுமை நீங்கள் மதித்து நடப்பீங்க. அது உங்கள் தொழிலுக்கு நல்லதாக இருக்கும். போட்டிகள் முதலீடுகள் நஷ்டத்தை சந்திக்கும் என்பதனால கொஞ்சம் காலம் அதை தள்ளி போடலாம். அதே போல் பயணங்களையும் கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. சிம்மராசி அன்பர்களே, குடும்பம் அங்கத்தினரே உங்களோட விரோதம் பாட்டுவார்கள். இருந்தாலும் அவர்களுக்குன்னு நீங்கள் மெனக்கட்டு எல்லாம் செஞ்சு உழைப்பீங்க. அது காலப்போக்கில் சரியாக, கவலைப்படாதீங்க. உறவினருடைய வருமானத்துக்கு உறவினருக்காக வருமானத்தை வாங்க மீறி கடன் வாங்கி செலவு செய்கிறீங்க, என்ன பண்ணுறது? ஆனால் அவங்களுடைய அனுசரணை உங்களுக்கு இல்லை. சரியாகும். தொழிலில் மேலதிகாரிகள் ஆதரவு இருக்கும்போது தொழிலில் ஜாம் ஜாம்னு வேலைகளை செய்வீங்க. தொழில் போகிறதுக்கு வேலை பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்ல விருப்பங்கள் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. முயற்சிகள் போட்டிகள் வெற்றி பெறும். ஆனால் அதே இது ஒரு அளவோடு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. காதல் முயற்சிகள் அதிகரிக்கும். என்னை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யாரை பார்த்தாலும் ஒரு ப்ரப்போஸ் பண்ணணும்னு இளம் வயதினருக்கு தோணும். ஆனால் அதை கொஞ்சம் பொறுமையாக இருந்து செஞ்சீங்கன்னா அது வெற்றி பெறும். முதல்ல அந்த காதல் ஆழமானதான் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. குடும்ப பொறுப்புகள் வேலை பொறுப்பு அதிகரிக்கும். அதனால் வாழ்க்கை துணையை அனுசரித்து போங்க. அதிகமாக தைரியம் இருக்கிறதுனால வீண் சர்ச்சைகளில் போய் நீங்களாக வாலண்டியராக உள்ள நுழையாதீங்க.
துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய புதிய புதிய விருப்பங்கள் அது தேவையற்றதாக இருந்தாலும் கூட அதற்காக நீங்கள் ரொம்ப மெனக்கெடுவீங்க, தவிர்க்கலாம். குடும்பத்தினர் நண்பர்கள் மத்தியில் உங்கள் புகழ் மரியாதை கூடுங்க. அதுவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். சகோதரர்கள் ஆதரவு இருக்குங்க. கௌரவத்தை காப்பாற்ற போட்டி போட்டு செலவு செய்வீங்க, அதை கொஞ்சம் தவிர்த்துடலாங்க. உறவினர்களோட சர்ச்சைகளை வச்சுக்காதீங்க. வந்தீங்கன்னா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அப்படியே ஷார்ட்டாக பேச முடிச்சு விட்ருங்க, அவ்வளோதான். விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு உழைப்புகள் மதிக்கப்பட்டு உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்குங்க. தொழில் போட்டிகளை சமாளிப்பீங்க. அதிர்ஷ்டமான பண வரவு உண்டுங்க. உங்களுக்குள்ள ஒரு ஒருதலை காதல் தோன்றும். ஆனால் அதை இப்போதைக்கு அதை ஒத்தி வைக்கிறது நல்லதுங்க. செய்கிற முயற்சிகள்லாம் திருவினையாக்கும். நீண்ட நாள் நண்பர்களை சந்திப்பீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். ஆகக்கூடிய இந்த நாள் நீண்ட நாள் உங்களுக்கு பாக்கியிருந்த எல்லா காரியம் நடக்கிறது ஒரு மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, ஆடம்பர செலவுகள் கூடுதுங்க. நீண்ட நாளாக பெண்டிங் இருந்த வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான முறையில் தீர்ப்புகளாகி வருங்க. புதிய மேலதிகாரி வர்றதுனால மனப்பதற்றம் உண்டாக்கி இன்றைக்கி வேலைக்கு போக வேணாமான்னு கூட யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் போங்க. ஏன்னா போனீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மகர ராசி அன்பர்களே, தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கும். கனிவாக பேசுனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி தாங்க. ஆனால் பழையதை பேசி வீண் வம்புகளை வளர்க்காதீங்க. தூரத்து உறவுகள் இப்போ தான் உங்களை ஞாபகப்படுத்திட்டு நட்பு பாராட்டி வருவாங்க. தொழில் பழைய பாக்கியெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வசூலாகுங்க. கும்பராசி அன்பர்களே, மேலதிகாரிகள் மறைமுகமாக ஆதரவு இருக்கிறதுனால தொழிலில் ராஜ நட போடுவீங்க. குடும்பத்தில் இடம் புரியாத பதற்றம் இருக்கும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். தொழில் போட்டிகளில் உழைப்பு, தொழிலில் போட்டிகள் அதிகமாக இருக்கிறனால உழைப்பு கொஞ்சம் அதிகம் தேவைப்படுது. உறவினரோடு ஒரு பயணம் போயிட்டு வருவீங்க. அதனால் உங்களுடைய விருப்பங்கள்லாம் நிறைவேறும். இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள் தாங்க. மீனராசி அன்பர்களே, மனப்பதற்றம் நிறைந்த நாளுங்க. எதையாவது மனசில் போட்டு கறக்கி கறக்கி கறக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனைகள் தலையில் ஏற்றிட்டு இருப்பீங்க. உங்களுக்கே பிரச்சனை இல்லைனாலும் மற்றவங்க பிரச்சனையும் நீங்கள் தலையில் ஏற்றிக்கிட்டு அதை என்ன செய்கிறது என்ன செய்யறதுன்னு யோசிப்பீங்க. குடும்பத்துக்கு பக்க ம மத்தியில் உங்களுடைய மதிப்பெல்லாம் நல்லா கூடுங்க. ஆடம்பர செலவு செய்யாதீங்க. செலவுகளை குறைச்சாதான் சேமிப்பு வருங்க. யாரோடையும் வம்பு வழக்கு வாதத்துக்கு போகாதீங்க. ஏன்னா இது உங்களுக்கு சரிப்பட்டு வராது. பேசவே உங்களால் தெரியாதுங்கும் போது வீணாக போய் பேசி வம்புல மாட்டிக்காதீங்க.
தொழில் நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் ஒரு திருவினையாக, ஒரு காரிய வெற்றியாக, காரிய சித்தியாக அமையும். அதனால் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலைகளில் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. அனாவசியமாக யார்ட்டையும் பேச்சுகளை வச்சுக்க வேண்டாங்க. இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். இந்த நாள் இனிதாய் அமையும். இதுபோல் எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், தெரிந்த நண்பர்களுக்கு குழுக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை மறக்காமல் உங்கள் முகப்பு திரையில் பார்ப்பதற்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். கர்மத்தின் வழி குறைக்க அறம் செய்வோம். முருகாசரணம். எங்களிடம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.